Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கோதுமை மாவு வச்சு கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இன்றைக்கி ஒரு காலை டிஃபன் செய்ய போகிறோம். எப்பயுமே கோதுமை மாவு தோசைன்னா வளவளன்னு இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அடிக்கடி நீங்கள் கோதுமை தோசை செய்வீங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். இப்போ ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் ரவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சரிசி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ உப்புத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தூள் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு கரண்டியால் நம்ம ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்குருவோம். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ அதில் நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றுறேன். இதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி தேவைங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு திருப்பி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ஊற்றி நல்லா கரைச்சி விட்டுக்குருவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கரைச்சி விட்டுட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும், அந்த ரவையெல்லாம் ஊறட்டும். இப்போ பெரிய வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்புத்தூள் பத்தாமல் இருந்துச்சு, நான் திருப்பி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்குருவோம். பாருங்கள், இது இந்த கெட்டி பதம் பத்தாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். அப்போத்தான் தண்ணியாக கரைச்சாத்தேன் தோசை வந்து மொறு மொறு மொறுன்னு இருக்கும். குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்குருவோம். பாருங்கள் எப்படி தண்ணியாக இருக்குன்னு. இன்னுமே நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம், அந்த அளவுக்கு இந்த தோசை வந்து வரும். இப்போ தோசை சட்டியை காய வச்சு ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், நான் இன்னொரு கரண்டி மாவும் ஊற்றிட்டு நல்லா தேக்கெல்லாம் வேணாம், அந்த ஓட்டையாக இருக்கிற இடத்துலலாம் நம்ம ஊற்றிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம் லைட்டாக. அப்போத்தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு ஒரு பக்கம். அதை திருப்பி நம்ம போட்டுக்கிடுவோம். அதுவுமே ஒரு நிமிஷம் ஆகவும் நல்லா மொறு மொறு மொறுன்னு வெந்திருக்குங்க. இதுக்கு சட்னியே தேவையில்லை, அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், நான் எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியுது இது கோதுமை தோசைன்னு. நீங்களாக சொன்னாத்தேன் தெரியும், இல்லாட்டி தெரியாது. இப்போ அதே மாதிரி இன்னொரு தோசையும் நான் ஊற்றி காட்டுறேன். பாருங்கள், நல்லா தண்ணியாகத்தே மாவு கரைச்சிருக்கேன். நீங்கள் இன்னமும் தண்ணி விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இந்த தோசைக்கு எண்ணெயே ஊற்றலை. ஊற்றாமல் பாருங்கள், நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது.
இப்போ அதையும் நம்ம எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், எடுக்கையிலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. அவ்வளோதாங்க, நம்மளோட கோதுமை தோசை கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.